ஒரு முறை ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு சிங்கம் மரத்தடியில் தூங்கிக் கொண்டிருந்தது. ஓடிக்கொண்டிருந்த ஒரு சிறிய எலி தற்செயலாக சிங்கத்தின் மூக்கில் ஓடிவிட்டது. சிங்கம் இழுத்துக்கொண்டு எலியை பிடித்தது. பயந்த எலி, தயவு செய்து எனக்கே விடுங்கள். ஒரு நாள் நான் உங்களுக்கு உதவுவேன் எனக் கேட்டது. சிங்கம் சிரித்தது, ஆனால் எலியை விட்டுவிட்டது. சில நாட்களுக்குப் பிறகு சிங்கம் ஒரு வேட்டைக்காரனின் வலையில் சிக்கியது. சிங்கம் துயரத்தில் கர்ஜித்தது. சிங்கத்தின் கர்ஜனை கேட்ட எலி வந்து உதவியது. எலி கயிறுகளை கடித்து சிங்கத்தை விடுவித்தது. சிங்கம் எலியை நன்றி கூறி, ஒரு சிறிய எலியும் சிங்கத்திற்கு உதவ முடியும் என்று நான் ஒருபோதும் நினைக்கவில்லை. நன்றி, என் நண்பனே என்றது. கதை நெறி: சிறிய சடக்கர் கூட உதவலாம்.